வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. எல்லோரும் சௌக்கியமாக சாப்பிட்டாச்சா? நான் டிஃபன் சாப்பிட்டேன், இட்லி சாம்பார். இன்றைக்கி என்னென்னா ஒரு சின்ன காம்போ, இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காம்போ தான் கொடுக்க போகிறேன். என்னென்னு சொல்லட்டுமா? பார்த்தீங்கன்னா இது சுண்டை வத்தல், மோர் மிளகா ரெண்டாச்சா, மணத்தக்காளி வத்தல் மூணாச்சா, இது வந்து என்ன கொத்தவரங்காய் வத்தல், அப்புறம் இது வந்து தாளிப்பு வடகம். ஸோ இந்த அஞ்சும் சேர்ந்து ஒரு காம்போ. என்ன ரேட் அப்படின்னீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா, அதாவது three hundred and thirty rupees. Tamil Nadu Bangalore வந்து ஷிப்பிங் ஃப்ரீ. மற்ற ஸ்டேட்ஸுக்கெலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷிப்பிங் இருக்குது. இந்த காம்போ வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, that is fourth November. So இந்த காம்போ வேணுன்றவங்களாம் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துக்கோங்க, இன்றைக்கே ஆர்டர் கொடுத்துக்கோங்க. எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது வரைக்கும் ஆர்டர் இருக்கும். ஒரு நாளில் ஓடினாலும் சரி, ரெண்டு நாளில் ஓடினாலும் சரி. ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஹை அனுப்புங்க. கேட்லாக் இருக்குது, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, அதெல்லாமும் வாங்கிக்கலாம். காம்போ மாத்திரம் வேணும்னா காம்போ வத்தல் காம்போன்னு டைப் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். உங்களோட அட்ரஸ்லாம் க்ளீனாக அனுப்பிச்சி வைங்க. ஃபோ கொரியர் ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.